வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாடல் பதினான்கு. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாயில் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல்வாய் கூம்பினகான் செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடு ஏழ்வோர் எம்பாவாய். இந்த பாடலுடைய பொருளை பார்க்கலாம். பெண்கள்லாம் பேசிக்கிட்டு அது விளையாட்டா இருக்கணும், விளையா விளையாட்டா இருக்கட்டும், கோயிலுக்கு போறதா இருக்கட்டும், போட்டி போட்டுக்கிட்டு ஏ நான் தான் முன்னாடி போவேன், நான் தான் முன்னாடி போவேன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி கோயிலுக்கு போறதுக்கு நான் தான் வெள்ளனவே எந்திரிச்சு உங்களை எல்லாரையும் நான் தான் எழுப்புவேன் அப்படின்னு ஒரு பொண்ணு சொல்லிட்டு அது தூங்கிட்டு இருக்கு. ஆனா எல்லாரும் எந்திரிச்சிட்டாங்க. உள்ள உள்ள எல்லா உலகமே எந்திரிச்சிச்சு. ஆனா அந்த பொண்ணு மட்டும் இன்னும் எந்திரிக்கவே இல்லை. அந்த தோழிகள் இவ இந்த பொண்ணை எழுப்புறாங்க. எப்படி எழுப்புறாங்கிறத இந்த பாடலுடைய விளக்கமா நம்ம இப்ப பார்க்க போறோம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாயில் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல்வாய் கூம்பன கான். அம்மா எந்திரிமா, எங்களை காலையில வெள்ளனமே எந்திரிச்சு உங்களை நான் எழுப்பி விடுறேன்னு சொல்லி போட்டு இப்ப நீ தூங்குறியம்மா, எந்திரிமா. உன் வீட்டு பின்னாடி இருக்கிற தோட்டத்துல போய் பாரு, குவளை மலர் மலர்ந்திருக்கு. அதாவது குவளை மலர் தாமரை காலையில மலர்ந்து மாலையில் இதழ் சுருங்கிவிடும். அல்லி மலர் மாலையில் மலர்ந்து காலையில் இதழ் சுருங்கிவிடும். அதை தான் இங்க சொல்லியிருக்காங்க. குவளை மலர் மலர்ந்துருச்சு, அல்லி மலர் இதழ் சுருங்கி விட்டது, நீ இன்னும் எந்திரிக்க மாட்டியமானு. செங்கல் பொடி கூரை, கூரைனா என்ன? ஆடை. செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். அதாவது செங்கல் அரைச்சா என்ன நிறத்துல வருமோ அந்த நிறத்துல ஆடை அணிந்திருக்கிற வெண்பல் கொண்டவர்கள், தூய்மையானவர்கள் திருக்கோயிலை நோக்கி போறாங்க திருப்பணி செய்யறதுக்கு. அந்த திருக்கோயிலோடைய வாயிலை துறந்து சங்குதுறாங்க. எதற்கு? ஊரெல்லாம் கோயில் திறந்துருச்சுன்னு தெரிவிக்கிறதுக்காக. அப்படிப்பட்ட புனிதர்கள் கோயிலை நோக்கி போறாங்க. நீ இன்னும் தூங்கிக்கிட்டே இருக்கியம்மா, எந்திரின்னு சொல்றாங்க. எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய்.
அதாவது பேச்சாடா பேசுன, கொஞ்ச நஞ்சா பேச்சாடா பேசுன, அது மாதிரி எங்களுக்கு முன்னாடி நீ எந்திரிச்சிட்டு எங்களை எழுப்பிடுறேன்னு சொன்னியே, இப்ப நீ தூங்கிக்கிட்டு இருக்கியே, உனக்கு வெக்கமா இல்லையாமா, எந்திரிமா அப்படின்னு சொல்றாங்க. சங்கோடு சக்கரம் ஏந்தும் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடு ஏலோர் எம்பாவாய். ஒரு கையில சங்கும் இன்னொரு கையில சக்கரத்தையும் வைத்திருக்கிற கண்ணனை நம்ம பாட வேண்டாமா, எந்திரிமா அப்படின்னு சொல்றாங்க. நன்றி.